Hi friends, Bigg Boss Tamil season nine day sixty three day sixty three weekend Saturday. நம்ம நேற்று வந்து ஒரே விஷயத்தை ஓட்டிட்டு ஓட்டிட்டாரு அப்படின்னு பார்த்தோமா, இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் நான் இருந்தேன். ஸ்கூலில் உட்காந்து பாடம் எடுக்கிற மாதிரி தான் இன்றைக்கி மறுபடியும் மறுபடியும் பாடம் தான் எடுத்தாருன்னு தான் சொல்லணும் ஜெனரலாக எல்லாருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே ஒரு பாட்டு பண்ணாங்க சுபி. சுபி பாட்டை முடிச்சுட்டு எல்லாரையும் பார்த்து என்ன கேட்டாருன்னா, ஓகே உங்களுக்கு வந்து சில பேர் வந்து உங்களை தட்டிட்டு மேலே போவாங்க, அப்படி இல்லாட்டி யார் முன்னேற்ற ஹெல்ப் பண்ணுவாங்க, ரியலி மேலே போகிறது ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னோடனே எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சில பேர் சொன்னதை மட்டும் நம்ம பார்ப்போம். ஆதிரை வந்து எஃப்ஜே சொன்னாங்க. அவர் வந்து என்னென்னா ஒரு பெண்களோட பழக்கம் வச்சுட்டு அவங்க எமோஷனோட விளையாடி அவங்கள தள்ளிட்டு இவர் மேலே போயிட்டுருக்காரு அப்படின்னு. பாரு வந்து அந்த மூணு பேரை சொன்னாங்க, விக்ரம், கனி அவங்க. அதே மாதிரி அமித் வந்து என்ன சொல்றாரு, கனி வந்து அந்த குரூப், கனி அண்டு அதர் குரூப் வந்து என்னென்னா என்னை வந்து ஒதுக்குறாங்க, நான் மேபி இன்னொரு குரூப் பிலாங்ஸ் பண்ணுறேன், இன்னொரு குரூப்போட சேர்ந்துட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கேட்டுருந்தார். அப்புறம் ஓகே அதை வந்து திரும்ப பிரேக் விட்டுட்டு மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணாரு. அதே தான் ஓடி இருந்த ஒவ்வொருத்தர் மாதிரி சொன்னாங்க. காமு வந்து அது அரோரா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஆதிரை வந்து மற்றவங்க சொன்னாங்க. அப்புறம் வந்து ரெட்ரோ சினிமாவுக்கு வந்தார். ரெட்ரோ சினிமா வின் பண்ணது எங்களுக்கு தெரியுமா, எங்கே தூக்கி மறைச்சி வச்சாங்க அப்படின்ட்டு. அப்போ வந்து பாராட்டு வந்து பிரஜினை பாராட்டினார். பிரஜினை பாராட்டிட்டு ஓகே நல்லா விளையாண்டீங்க அப்படின்ட்டு வந்துட்டு அதில் உள்ளது கேட்டது, அவங்க வந்து கேம் பண்ணது எப்படி அப்படின்னு போயிட்டு ஆரம்பித்து கானாவுக்கு போனார். உங்களுக்கு கொஞ்சம் கூட லிசனிங் கெப்பாசிட்டியே இல்லை, நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, ஒரே கத்துறீங்க, சண்டை போடுறீங்க, அது வந்து இது வரைக்கும் நல்லா பண்ணீங்க, அதுவே தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட், இதை மாற்றிங்க அப்படின்னு சொன்னார். அடுத்தது ரம்யாவுக்கிட்ட தான் ரொம்ப ஏறினார். மறுபடியும் உங்களுக்கு ஒரு கேப்டனாக உங்களை போட்டால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி இருக்கீங்க, எதுவுமே பண்ணலையே அப்படின்னு அந்த அட்வைசர் ரோலும் கேட்டார். அப்போ விக்ரம் சொன்னார் இந்த மாதிரி அட்வைசர்னு. அப்போ அதோட ஒப்பீனியன் கேப்டனை என்ன பண்ணாங்கன்னு எல்லாரையும் கேட்டப்போ தான் எல்லாரும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் வச்சாங்க. எஃப்ஜே வந்து என்ன சொன்னாருன்னா, இவங்க வந்து ஒரு எமோஷன், ஒரு ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு எமோஷனை கார்டை யூஸ் பண்ணி விளையாண்டாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் மெயினாக எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்போ உங்களுக்கு வந்து கேப்டன்சினா ரோல்லாம் வேணாம், பட் ஆனால் நாமினேஷன் ஃப்ரீ மட்டும் வரணுமா அப்படின்னு கேட்டோன்னா பதிலே இல்லை. அவங்ககிட்ட டாஸ்க் போனார். போயிட்டு பிரேக் கொடுத்துட்டு வந்து நாமினேஷன் போனார். நாமினேஷன் வந்தோடனே எல்லாரையும் டக்கு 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 டக்குன்னு சேவ் பண்ணிவிட்டு கடைசியில் இருந்தது F J, Prajin and Sandra. So இதில் மூணு பேரில் யார் போவாங்கன்னா எல்லாரும் வந்து எஃப்ஜே போகிற மாதிரி தான் சொன்னாங்க, வெளியில் போகிறோம், மற்ற ரெண்டு பேரும் உள்ளே இருப்பாங்க அப்படின்ட்டு. திடீர்னு எதிர்பார்க்காது நம்ம என்னென்னா பிரஜின் வெளில போகிறாரு. ஸோ அது வந்து நமக்கே ஷாக்காக தான் இருந்துச்சு, சர்ப்ரைஸாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அவர் வந்து இந்த சேத்து சார் சொன்னது அட்வைஸ் கேட்டு அப்படியே மாறிட்டார், தலைகீழ மாறி ரொம்பவே நல்லா தான் பண்ணார் இந்த வாரம். நம்ம எதிர்பார்க்கல. நான் நினச்சது வந்து எஃப்ஜே போவார் அப்படின்னு தான் நினச்சேன். அது வந்து ஆகலை. எஃப்ஜே எதுக்கு ரெண்டு வாரமாக ஒன்றுமே செய்யலை, எதுக்கு அவர் உள்ளே உட்கார்ந்துருக்காருன்னு நமக்கே தெரியல. ஆனால் அவங்க ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கும் அந்த சேது சாருக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பு ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் அந்த கவுண்டர் கவுண்டர் பண்ணுறது, அப்புறம் வந்து கேஷுவலாக பேசுகிறது இதெல்லாம். அப்போ வந்து சாண்ட்ரா வந்து ஓவராக ட்ராமா பண்ணாங்க. அது நமக்கு கொஞ்சம் ஓவராக தெரியுது நமக்கு ஆப்வியஸாக. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு.